வணக்கம் மக்களே. தொடர்ந்து சவுத் ஆப்பிரிக்கா அணிய காயப்படுத்துறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா என்னோட நாட்டுக்காக நான் ஆடிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி suryakumar yadav சவுத் ஆப்பிரிக்கா அணிக்காக வருத்தப்பட்டு பேசிருக்காரு. இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்காக்கு இடையேயான நாலு போட்டி கொண்ட டி டுவெண்டி தொடர்ல மூணுக்கு ஒன்னுன்ற கணக்குல சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றி இருக்காங்க இந்திய அணி. ஒரு பக்கம் நம்ம சீனியர்கள் சொந்த மண்ணிலேயே தொடர தவற விட்டாங்க. நியூசிலாந்துக்கு எதிராக மூணு டெஸ்ட் தொடரையும் இழந்து ஒயிட் வாஷ் ஆனாங்க இந்தியா. ரோஹித், கோலி போன்ற வீரர்கள் இருந்தும் இப்படி நடந்ததுதான் ரசிகர்களால ஏத்துக்கவே முடியல. ஆனா அதுக்கு ஆறுதல் அளிக்கும் விதமா யங்ஸ்டர்ஸ் கொண்ட படை சவுத் ஆப்பிரிக்காக்கு போய் அவங்க சொந்த மண்ணுல மூணு போட்டியில வின் பண்ணி தொடரையும் கைப்பற்றிருக்காங்க. முதல் போட்டியில இந்தியா வின் பண்ணி வெற்றியோட ஸ்டார்ட் பண்ணாங்க. நீங்க மட்டும்தான் அடிப்பீங்களா, நாங்களும் அடிப்போன்ற மாதிரி செகண்ட் மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா அணி வின் பண்ணிருப்பாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணுன்ற கணக்குல ரெண்டு அணிகளும் சமமாயிருந்தாங்க. மூணாவது போட்டி ரொம்ப பரபரப்பா போய் வெற்றி இந்தியா பக்கம் போயிருச்சு. நம்ம SKY இந்த இடத்துல ஒரு சிறந்த கேப்டன் தன்னை நிரூபிச்சிருக்காரு. ஏன்னா தன்னோட மூணாவது இடத்துல திலக் வர்மாவை ஆட வச்சிருப்பாரு. திலக் வர்மா டைரக்டா SKY கிட்ட கேட்டப்போ எந்தவித ஹெசிடேட்டிவ் ஆகாம ஆடுன்னு சொல்லி அவரை சீரப் பண்ணிருப்பாரு கேப்டன் suryakumar yadav. இந்த சீரீஸ் முழுக்க SKY ஒரு பிளேயரா பெருசா ரன்கள் சேர்க்கல. ஆனா ஒரு கேப்டனா சூப்பரா செயல்பட்டு அணியில மற்ற பிளேயர்களுக்கு என்ன தேவையோ அத அவங்க பண்றதுக்கு உறுதுணையா SKY இருந்திருக்காரு. அதனாலதான் திலக் வர்மா செஞ்சுரி போட்ட உடனே ஸ்கைய பார்த்து கை நீட்டி எல்லாமே உங்களாலதான் அப்படின்னு சொல்லிருப்பாரு. அதே மாதிரி player of the series award வாங்கிட்டு அதை SKY கையில கொடுத்து அவரை ஹக் பண்ணி தன்னோட சந்தோஷத்தையும் திலக் வர்மா வெளிப்படுத்தியிருப்பாரு. அதே மாதிரி சஞ்சு சாம்சனும் SKY தனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்ததா சொல்லியிருந்தாரு. தோனி மாதிரி ஸ்கையும் ஒரு கூல் கேப்டன் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு. அந்த வகையில போட்டி முடிஞ்சு கப்பு வாங்கினதுக்கு அப்புறம் அதை யங்ஸ்டர்ஸ் கையில கொடுத்துட்டு ஓரமா போய் நின்னு இருப்பாரு SKY. அதோட சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்களான மார்க்ரம் மற்றும் கிளாசன் கிட்ட போய் அவங்களோட வருத்தத்திலையும் பங்கேற்றிருப்பாரு SKY. மார்க்ராமும் பேசும்போது SKY எங்க கிட்ட வந்து வருத்தப்படாதீங்க, நீங்களா ரொம்ப திறமையானவங்க, கண்டிப்பா அடுத்த முறை வெற்றியை கைப்பற்றுவீங்கன்னு பேசினது ரொம்ப ஆறுதலா இருந்ததா சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி ஸ்கையும் பிரஸ் மீட்ல பேசும்போது ஏற்கனவே டி டுவெண்டி உலகக்கோப்பை ஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்கா அணியை நாங்க தோற்கடிச்சோம், இப்போ அவங்க மண்ணுல அவங்கள தோற்கடிச்சு தொடரையும் கைப்பற்றி இருக்கோம். ஒரு இந்திய வீரரா பெருமையா இருந்தாலும் ஒரு சக வீரரா சவுத் ஆப்பிரிக்காவை நினைச்சு ரொம்ப வருத்தமாவும் இருக்கு. எத்தனை முறைதான் இவங்களை இப்படி கஷ்டப்படுத்துறது அப்படின்னு ரொம்ப வருத்தமா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்காக SKY பேசியிருந்தாரு. SKY ஒரு நல்ல மனுஷன் அப்படின்றது கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். இப்படி எதிரணி தோல்விக்கு தன்னோட வருத்தத்தை வெளிப்படுத்துற suryakumar yadav நமக்கெல்லாம் புதுசா தெரியுறாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போற டி டுவெண்டி உலக கோப்பையில இந்திய அணியை ஒரு கேப்டனா இருந்து SKY நல்ல முறையில வழி நடத்துவார்னு நாம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம். நன்றி, வணக்கம்.